மாட்டை கொண்டு வந்ததுங்கண்ணே.
அப்ப இருங்க, இருங்க வீரர்கள் இருங்கப்ப. எனக்கு வந்த பரிசாயிட்டீங்களா?
Okay, your time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் ஸ்ரீ கற்குடை ஐயனார் துணையோர் வேல பதினெட்டாங்குடி பத்ரகாளி சித்தா தேவனவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு தஞ்சை மாவீரன் கட்ட நினைவாக M K F C அலங்கை சூர்யா பயலுக மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தெற்கு தெரு வேலுமணி வெல்டர் சார்பாக ஐநூத்தி வேலுமணி வெல்டர்ஸ் தெற்கு தெரு சார்பாகவும் மொத்தமணி காவல்துறை அதிகாரி சார்பாகவும் ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்லா ஆட்டம் வீறு விரைந்து இயங்க.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் பதினெட்டாங்குடி ரிஸ்வந்த் ரத்தி காலை உரிமையாளர் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் மஞ்சூர் நாடு வடமாடு புகழ் பூவந்தி சிபி சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் கொட்டகுடி ஸ்ரீ கற்குடை ஐயனார் துணையோடு மேல பதினெட்டாங்குடி பத்திரகாளி சித்தா தேவன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை எப்படியும் முடித்தே தீருவோம் என்று ஒரே நோக்கத்தோடு
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஜதத் கல்கி தொத்தன் மகன் அழகு அருண் பாண்டி சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு பெருகாலையா
ஒன்பது வீரர்களா கருமை நிற நாயகனா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். மேலும் இடையப்பட்டி பாலுபிரதர் சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
அன்னை, இதற்கு அடுத்தபடியாக அழகர் மலையான் துணையோடு சிறிதூர் மலைச்சாமி பிரதர்ஸ் வடமாடு புகழ் கருவா காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக அல்லூர் ஏ கே கே கருப்பர்குழி வீரர்கள் அண்ணே டீம் வந்துட்டாங்கனே.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் மேலூர் அருகாமையில் உள்ள நாவினிப்பட்டி பொன்னழகி கோவில் காளை சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்களை வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு ஒரு காளையா, கட்டுடல் மேனியா,
ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் மண் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க
தெற்கு தெரு மண்ணுதான் எங்க ஊரு, அந்த ஐயன் திருமலை அருளால் ஆடுதுவாறு திருத்தேரு.
அத கண்டு அசந்து போய் நிக்கிது மாறு பக்கத்து ஊரு.
திரண்டிருக்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா,
திறமை கொண்ட வீரர்களா என பொறுத்திருந்த பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை பெறுவதற்கு ஐந்தறிவு படைத்த ஒரு காளையா,
ஆறறிவு படைத்த ஒன்பது வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா.
நாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களை காலை களமழித்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களமவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அஞ்சூர் நாடு பூவந்தி பஞ்சம்மாள் காளை உரிமையாளர் சார்பாக ஒன்று இல்லை இரண்டு இல்லை இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்களை வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா.
மேலும் நாவினிப்பட்டி பொன்னழகியம்மன் கோவில் காளை சார்பாக இருநூத்தி ஒன்று, தெற்கு தெரு ஆர்சி சோலை விமல் காவல்துறை சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தெற்கு தெரு ஆர்சி சோலை விமல் காவல்துறை சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் மேலும் திருச்சி மாநகரை சேர்ந்த ஜே ஜே காலேஜ் நண்பர்கள் அணித்தலைவர் கண்ணன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐம்பத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுதனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா ஒன்பது வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா,
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வேலுமணி வெல்டர்ஸ் தெற்கு தெரு பிரதர் சார்பாகவும் முத்துமணி காவல்துறை அதிகாரி தெற்கு தெரு சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று, ஜதத் கல்கி தொத்தன் மகன் அருண்பாண்டி சார்பாக ஐநூத்தி ஒன்று, இடையபட்டி பாலு பிரதர் சார்பாக நூத்தி ஒன்று, நாவணிப்பட்டி பொன்னழகி கோவில் காலை சார்பாக இருநூத்தி ஒன்று, தெற்கு தெரு ஆர் சி சோலை விமல் காவல்துறை சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். மேலும் சிறப்பு பரிசாக யா புதுப்பட்டி சமூக சேவகர் அன்பு அண்ணன் சிறுத்தை கனி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா ஒன்பது வீரர்களா. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை மதுரை மாவட்டம் கொட்டகுடி ஸ்ரீ கற்குடை ஐயனார் துணையோடு மேல பதினெட்டாங்குடி பத்திரகாளி சித்தா தேவன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரோம் என ஒரே நோக்கத்தோடு
தஞ்சை மாவீரன் கட்ட நினைவாக M K F C அலங்கை சூர்யா பயலுகளும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஐயனார்புரம் ஆட்டு வியாபாரி சுவாமி சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா ஒன்பது வீரர்களா, கட்டுடல் மேனியா,
கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
அனை இதற்கு அடுத்தபடியாக அழகர் மலையான் துணையோடு சிறிதூர் மலைச்சாமி பிரதர்ஸ் வடமாடு புகழ் கருவாகாலை வாடிவாசல் அருகாமையில் கொண்டு வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக அல்லூர் ஏ கே கே கருப்பர்கள் வீரர்கள். அண்ணே டீம் வந்துட்டாங்க, மாட்டை கொண்டு வந்து வாடிவாசல் வச்சுக்கோங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
இன்றைய தினம் பிறந்த நாள் விழா காணும் மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கோழிப்பட்டி கண்ணன் ராஜா மாட்டினுடைய உரிமையாளர் அன்பரசன் அவர்களுக்கு இன்றைய தினம் பிறந்தநாள் வாழ்த்துக்களை விழா குழு சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உறுத்தாக்கி கொள்கின்றோம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா, ஒன்பது வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா? தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்தே நிமிடம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு
அண்ணே மாட்டுக்கு முன்னாடி உட்கார கூடாது. இன்னொரு தவறு பண்ணீங்கன்னா காளை வெற்றி பெற்றதா அறிவிச்சிடும்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக நாவினிப்பட்டி பொன்னழகி கோவில் காலை சார்பாக இருநூத்தி ஒன்று, பிசிகா ரஞ்சித் ராவினிப்பட்டி சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காளையா ஒன்பது வீரர்களா?
அண்ணே பச்சை டவுசர், அண்ணே பச்சை டவுசர், அண்ணே அண்ணே பச்சை டவுசர் நீங்க வாங்க.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வேலுமணி வெல்டர்ஸ் தெற்கு தெரு முத்துமணி காவல்துறை அதிகாரி தெற்கு தெரு சார்பாக ஆயிரத்தி ஒன்று, ஜதத் கல்கி தொத்தன் மகன் அருண் பாண்டி சார்பாக ஐநூத்தி ஒன்று, இடையப்பட்டி பாலு பிரதர் சார்பாக நூத்தி ஒன்று, நாவினிப்பட்டி பொன்னழகி கோவில் காலை சார்பாக இருநூத்தி ஒன்று, தெற்கு தெரு ஆர் சி சோலை விமல் காவல்துறை சார்பாக இருநூத்தி ஒன்று, அய்யனார்புரம் ஆட்டி வியாபாரி சார்பாக நூத்தி ஒன்று, வி சி கா ரஞ்சித் நாவினிப்பட்டி சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அண்ணே கூப்பிட்டா வாங்கண்ணே. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா?
ஒன்பது வீரர்களா? அய்யனார்புரம் தெற்கு தெரு ஆர் சி சோலை விமல் காவல்துறை சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையும் பெறுவதற்கு இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக திருவாதவூர் மதன் அருணம்பலம் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. வடமாடு புகழ் திருவாதவூர் அருண் மதன் அம்பலம் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆகாம மோக்காம மல்லி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா.
சிறப்பு மிக்க வீரர்களா.
தற்சமயத்திலே ராஜகம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை மதுரை மாவட்டம் கொட்டகுடி ஸ்ரீ கற்குடை ஐயனார் துணையோடு மேல பதினெட்டாங்குடி பத்திரகாளி சித்தா தேவன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
தஞ்சை மாவட்டம் தஞ்சை மாவீரன் கட்ட நினைவாக M K F C அலங்கை சூர்யா நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் சிறப்பு பரிசாக திருவாதவூர் வடமாடு புகழ் மதன் அருண் அம்பலம் சார்பாகவும் மாணிக்கம்பட்டி கூலு காலை உரிமையாளர் கூலு கார்த்திக் சார்பாகவும் ஒன்றல்ல இரண்டல்ல முன்னூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பு வீரர்கள்.
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா ஒன்பது வீரர்களா?
மேலும் சிறப்பு பரிசாக தெற்கு தெரு முன்னாள் கபாடி வீரர் லவ் பேட்ஸ் வீரர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். லவ் பேட்ஸ் முன்னாள் வீரர்கள் சார்பாக தெற்கு தெரு லவ் பேட்ஸ் முன்னாள் வீரர் வசந்தகுமார் சார்பாக ஆயிரத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயாதந்த வீரமா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வெறித்தனமான வேட்டையா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கர ஓசை
வீரர்களை நோக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா வென்ற வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா.
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா. அழைப்பு அழைப்புதலை ஏற்று விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற நவனா நாவினிப்பட்டி வடமாடு பயிற்சி களம் பச்சைமட்டை வேட்டி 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 பச்சைமட்டை வேட்டி அவர்களை வருக வருகிற அன்போடு வரவேற்கப்படும்.
லாஸ்ட் ஃபார் ஃபைவ் நிமிஷம், கடைசி ஐந்து நிமிடம்.
பிச்சுக்க மண்டைய பிச்சுக்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா.
ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயாதந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்காம ஓக்காம அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா.
எங்க கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கு நிமிடம்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்காம மோக்காம மல்லி தந்திட
வெற்றி பரிசை நிலைநாட்டிட
காலையும் சிறந்த காலை.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில்
தஞ்சை மாவட்ட மாவீரன் கட்ட நினைவாக M K F C அலங்கை சூர்யா பயலுக வெற்றி பெற்ற.